அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Subhanallah cooking vlog. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஈஸியான ஒரு சட்னி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தான் ஆகும். ரொம்ப டக்குன்னு செஞ்சிடலாம். டெய்லியுமே ஒரே மாதிரி சட்னி செய்யாமல் இந்த மாதிரி சட்னி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், அடிக்கடி செய்வீங்க. ஒரு பேனில் வந்து கொஞ்சோண்டு நான் கோகோனட் ஆயில் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு என்ன விருப்பமோ போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு கப்பு உளுந்து, 4-5 காஞ்ச மிளகா, பூண்டு ஒரு கப்பு, அதுக்கப்புறம் வெங்காயம் வந்து நல்லா சின்ன வெங்காயம் நான் போட்டுக்கிறேன். நல்லா வாசனையாக கூட இருக்கும் சட்னி. ஹோட்டல் ஸ்டைலில் செய்கிற மாதிரி நல்லா வாசனையாக இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். தக்காளி ஒரு பெரிய தக்காளியாக 2 தக்காளி போட்டுக்கிறேன். எவ்வளோ குவான்டிட்டி வேணுமோ அவ்வளோ அவ்வளோ சேர்த்துக்கலாம் நீங்கள். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு நான் வந்து சாம்பார் பொடி, கொஞ்சோண்டு தனியா பொடியும் கொஞ்சம் சில்லி பவுடரும் நான் சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி சேர்த்தா நல்லா வாசனையாக இருக்கும். இது எல்லாமே ஹெல்த்தியானது தான். சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே ஹெல்த்தியானது. எல்லாமே போட்டு நல்லா வதக்கிடணும். மெயினாக வந்து அந்த உளுந்து வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆன பிறகு எல்லா இன்க்ரீடியனும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் சேர்த்து நல்லா வதக்கிட்டு கொஞ்சம் நேரம் ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா மெல்லிசாக அரைச்சிக்கலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நான் இதுக்கு இடையில வந்து இட்லி சூடாக இட்லி சுட்டுக்கிட்டேன். இட்லிக்கும் ரொம்ப காம்பினேஷனாக இருக்கும், தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும். ஆனால் இட்லிக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதே மாதிரி இட்லிக்கு நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த ரெசிபி வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். சட்னி என்ன செய்யணும்னு யோசிக்காமல் டக்குன்னு செஞ்சிடலாம். இந்த சட்னியில் வந்து உளுந்து நம்ம சேர்த்துருக்கறனால ரொம்ப ஹெல்த்தியானது, போனுக்கெலாம் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். இந்த சட்னி வந்து நீங்கள் ஒரு தடவை செஞ்சிட்டிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க, ரொம்ப ஈஸியாக செய்யலாம். இதில் சின்ன வெங்காயம் பூண்டுலாம் சேர்த்துருக்கறனால ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா வாசனையாகவும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதே மாதிரி சட்னி வீட்டில் நீங்களும் செஞ்சுட்டு எப்படி வந்துச்சுன்னு ரெசிபி எப்படி வந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நான் வந்து வறுக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து நான் கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். நல்லெண்ணெய், கடுகு, ஜீரகம் சேர்த்துக்கிட்டு ஒரு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சட்னியை வந்து தாளிச்சிக்கிட்டு ரொம்ப கொதிக்கணும் அவசியம் இல்லை, கொஞ்சம் சூடு வந்தாலும் போதும். அதோட இட்லிக்கு சர்வ் பண்ணி சாப்பிட்டா செம்மையாக இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி சொல்லுங்கள். ரொம்ப சாஃப்டான இட்லிக்கும் இந்த சட்னிக்கும் ரொம்ப காம்பினேஷனாக இருக்குது. நீங்களே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டான இட்லி, இட்லி கூட சட்னி செம்ம காம்பினேஷனாக இருக்குது. நீங்களும் இந்த வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதோட நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இதில் ஒரு மறக்காமல் ஒரு லைக் போட்டு பாருங்கள். கமெண்டில் எப்படி ரெசிபி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி ரெசிபி வந்துச்சுன்னு நீங்கள் வீட்டில் செஞ்சுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அதே மாதிரி என்னென்னா, உங்களுக்கு எந்த மாதிரி ரெசிபி வேணும்னாலும் கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். Thank you, thank you to all. அஸ்ஸலாமு அலைக்கும்.